உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mahadevapattinam கோட்டையில் தான் இருக்கோம். இந்த கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் mannargudயிலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோட்டை இருக்குது, இந்த mahadevapattinam அப்படிங்கிற ஊரில். இப்போ இந்த கோட்டைக்கு ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா மன்னர் காலத்தில் உள்ள சுரங்கப்பாதை, அதாவது இங்கே இருக்கிற சுரங்கப்பாதை இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை பாம்பெல்லாம் இருக்குங்கிறாங்க. சாதாரண பாம்பை பார்த்தாலே நமக்கு காலு கையெல்லாம் நடுக்கும். இங்கே அஞ்சு தலை பாம்பு வேற இருக்குங்கிறாங்க. அதையும் போய் பார்ப்போம். அப்புறம் இன்னும் நிறைய பழமையான விஷயங்கள் இந்த கோட்டையில் இருக்குங்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஏன்னா இந்த கோட்டை வந்து முன்னாடி மாதிரி இல்லை, முன்னாடி ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு, அதாவது ரொம்ப பழுதாகி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை நடக்குது, அதாவது இதை புதுசாக எல்லாமே டெவலப் பண்ணுறாங்க. ஏன்னா இது டூரிஸ்ட் பிளேஸு அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நிறைய டெவலப் பண்ணுறாங்க. அதனால் இப்போ வந்து முன்னாடி மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் நிறைய இடத்துல இடிஞ்சிருக்கு. அதெல்லாம் இப்போ சரி பண்ணிட்டு இருக்காங்க. அது இருந்தாலும் இதில் என்ன இருக்கோ அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் உள்ள விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தான் சுரங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அது உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக முள்ளுமா செடியுமா இருக்குது. நம்ம அதில் போக முடியாது, இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். வாங்க போய் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே செடியாக முளைச்சிருக்கு. உள்ளே அந்த இருக்கு பாருங்க, அந்த பாருங்க, அதுதான் கிணறு. இந்த ஒரு கட்டை மாதிரி தெரியுதுல்ல, அதுதான் அந்த கிணறு. அதுக்குள்ளே தான் நம்ம சுரங்கம் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போக முடியாது, நிறையா பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இதில். நம்ம இன்றைக்கி செருப்பு வர போட்டு வரல, உள்ளே கோயிலுக்குள்ளே வரதுனால போட்டு வரல, உள்ளே போய் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நான் காட்டணும்னு பார்த்தா முடியலை. பாருங்கள், ஃபுல்லாக செடியாக இருக்குது. போய் உள்ளே போனோம்னா ரிஸ்க்கு, எதுவும் பாம்பு கீம்பு இருந்து போட்டு விட்டுனா ஜோலி முடிஞ்சிடும். அதனால் நம்ம உள்ளே போவேணாம், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். நான் உங்களுக்கு இதில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அதை தான் பார்க்க முடியலை. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சமாதி வைப்பாங்கள்ல, அந்த சமாதி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு தலை பாம்பு வந்து அதில் அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பொய்யா உண்மையான்னு தெரில, இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம். வந்துட்டோம், அதை என்னன்னு பார்ப்போம். அங்கேயும் எப்படி தெளிவாக இருக்குன்னு தெரில, இருந்தாலும் பார்ப்போம் வாங்க. ஃபுல்லாக ரிஸ்க்கு தான் அந்த ஏரியா. அது உள்ள இவ்வளோ மோசமாக இருக்குது. உண்மையிலே பாம்பு எதுவும் இருக்குமான்னு தெரில. அஞ்சு தலை பாம்பு இருக்கா இல்லையா? ஆனால் எந்த பாம்பாக இருந்தாலும் கண்டிப்பாக இதில் இருக்கும். அது ஃபுல்லாக அதில் போக முடியலை, உள்ளே போக முடியாது. இங்கே காட்டுங்க, உள்ளே ஃபுல்லாக அதில் போக முடியாது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்போ உள்ள அந்த கல்லெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ மெல்லிசா, இவ்வளோ இவ்வளோ தான் இருக்குது இந்த மெல்லிசு. நம்ம இப்போ உள்ள கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். அதை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், கீழே இருந்து பாருங்களேன். அதான் இப்போ நம்ம பண்ணுறது சாத்தியமாக இருந்தாலும் அப்போ அவங்க பண்ணுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த பில்டிங்கில் இல்லை, அவங்க பழைய காலத்தில் பண்ண எல்லா கோயிலும் எல்லா பில்டிங்லேயும் பாருங்கள் வித்தியாசமாக இருக்கும். அவங்க டிசைனு, அப்புறம் அவங்க வச்சுருக்க அந்த கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இந்த இடம் அப்படியே ஃபுல்லாக. இது வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இது டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கிட்டாங்க, அதனால் இப்போ இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாளில் இது எல்லாமே கிளியர் ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் தெளிவாக ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். அதனால் இப்போ உள்ளதுக்கு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுற முடிஞ்ச அளவு நீங்கள் அதை பாருங்கள். பாருங்க, இதுதான் அந்த செவுரு, அதாவது கோட்டையோட செவுரு. பாருங்க எவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்குங்க அது.
இது ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா மாடம் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வீட்லலாம் வச்சுருப்போம்ல, அதே மாதிரி மாடம் ஃபுல்லாக பெருசாக வச்சுருக்காங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் நம்ம கரண்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீப்பந்தம் இருக்குல்ல, தீப்பந்தத்தை இதில் வச்சுருவாங்க, அல்லது இந்த அகல் விளக்கு மாதிரி இதில் வச்சுருவாங்க. இங்கே ஃபுல்லாக அது எல்லா செவுருலையும் இருக்கும், எல்லாத்துலேயுமே வச்சுருவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தீப்பந்தம் அந்த மாதிரி அகல் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அதுக்காக கட்டப்பட்டது தான் இது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குதிரை கட்டியிருக்க தொழுவமாக வச்சுருந்துருக்காங்க. அதாவது குதிரை நிறையா வச்சுருப்பாங்க, அது எல்லாமே இதில் தான் வரிசையாக கட்டி வச்சுருப்பாங்களாம். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக அதே தாங்க, ஃபுல்லாக தூணு தூணாக இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குதிரை கட்டியிருக்க இடம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வாங்க, இப்போ நம்ம இந்த கோட்டையோட மதில் செவர் இருக்குல்ல, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, இந்த இங்கே உள்ள இங்கே பாருங்க மயில் தொகையெல்லாம் கிடக்கு. ஃபுல்லாக இங்கே மயில் நிறையா இருக்குங்க. நம்ம வரட்டாய் தான் பார்க்க முடியலை, ஆனால் நிறையா கத்துது பாருங்க. எங்கே இந்த பாருங்க, என்ன கிடக்கான்னு தெரியல. ஆ இந்த இங்கே பாருங்க, இதாங்க மயில் தோகை. இதெல்லாம் ஃபுல்லாக இங்கே வந்து நிறைய குரங்கு அப்புறம் மயில்லாம் நிறையா இருக்குங்க. நம்ம வர டயத்தில் கே பார்க்க முடியலை. கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் வரும்போது நான் உங்களுக்கு அதெல்லாம் காட்டுறேன். வாங்க, இப்போ நம்ம போய் அந்த செவுரோட குவாலிட்டியை பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போ மதில் செவுத்தோட நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம். இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக எல்லாமே வேறு வேறு இதுலேயே முளைச்சி வந்திருக்கு பாருங்க மரம் ஃபுல்லாக. ஏன்னா இதெல்லாம் அந்த காலத்து செவுரு, அதனால பராமரிக்க முடியாமல் எப்படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் வளர்ந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது ஓரளவு டேமேஜ் ஆகிருக்குங்க, மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்போ நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, இந்த பாருங்க ஃபுல்லாக மாட மாடமா இது வந்து தீப்பந்தம் வைக்கிறதுக்காக இது ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக எல்லா செவுத்துலேயும் அந்த இது இருக்கும், எல்லா மதில்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக. இங்கே பாருங்க, இந்த சிலையெல்லாம் அப்படியே பழுதாகி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்களேன், இது ஒரு சிலைங்க. இது அப்படியே அது எல்லாமே அப்படியே ஒரு மாதிரியா அப்படியே மழையில கரைஞ்ச மாதிரி அப்படியே இருக்கு. இது மட்டும் எல்லாமே கல்லுங்க, அது பாறாங்கல். இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ அவங்க சிமெண்ட் கலவையில் செஞ்சது இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலவையில், அதாவது முன்னாடி யூஸ் பண்ண அந்த மண், அந்த சுண்ணாம்பு கலவை அதெல்லாம் அப்படியே கரைஞ்சிருச்சு. அது ஏன்னா ரொம்ப வருடங்களாக இருக்குல்ல, அதனால அப்படியே கரைஞ்சிருக்கு. இதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணிடுவாங்க. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்காக தான் வேலை நடந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக இப்போ எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்க, இந்த கோட்டையில் நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் படம் கிட்ட ஒரு மூணு நாலு படம் இங்கே பண்ணியிருக்காங்க. சண்டி வீரன் ஒரு படம், அதர்வா நடித்த படத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு சீன் வரும். அந்த முடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அது இந்த இடத்துல தான் பண்ணது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பழைய இது இருந்து செவுரு இருந்துச்சு, அதெல்லாம் இடிஞ்சு விழுந்து இப்போ சுத்தம் பண்ணிட்டாங்க. அது இந்த இடம் தான் அது. உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வேணால் அந்த சீனை போய் பாருங்கள், இந்த இடம் தான் அது. இதில் நிறைய இடம் இருக்குது, நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதை பாருங்க, இது ஃபுல்லாக இது ஒரு கோயிலுங்க. இது வந்து இப்போ அவங்க வேலை பார்க்கறதுக்காக சிமெண்ட் மூட்டையெல்லாம் அதில் அடுக்கி வச்சுருக்காங்க. அதனால உள்ள சாமி எதுவும் இல்லை. அவங்க வேலை பார்த்துட்டு ஃபுல்லாக முடித்த பிறகு தான் இங்கே சாமி வச்சு ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணுவாங்க. ஃபுல்லாக சிமெண்ட் மூட்டை தான் அடுக்கியிருக்கு. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா இங்கே அமையறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மராத்தி மன்னர் பார்த்தீங்கன்னா துளஜா அப்படிங்கிறவர் இங்கே வந்து வேட்டையாடுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்க வேட்டை நாய் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயல் பார்த்தீங்கன்னா துரத்திக்கிட்டே ஓடி இருக்கு. அதை பார்த்து அவர் வியந்து போய் என்னன்னா இங்கே வித்தியாசமாக நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு, சரி இந்த இடம் தான் நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு சுற்றி ஒரு ஐம்பத்தாறு ஏக்கர் இருக்குமாங்க இந்த இடம். இந்த இடத்துல அப்படியே கோட்டையை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி கோட்டையை கட்டினதா சொல்கிறாங்க. இந்த கோட்டை இங்கே அமைய இன்னொரு காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்தாஜிக்கு ஷாஜகான் பார்த்தீங்கன்னா ஒரு தாஜ்மஹால் கட்டியிருப்பாங்க. அதை நம்ம காதல் நினைவு சின்னம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி துளஜாங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோட்டையை கட்டியிருக்காரு. எதற்காக பார்த்தீங்கன்னா அவரோட காதலி நினைவு சின்னமாக இந்த கோட்டை இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த கோட்டையை கட்டினதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்காக இந்த கோட்டை கட்டின மாதிரி சொல்கிறாங்க. அது எது உண்மை அப்படின்னு நம்மளுக்கு சரியாக தெரியலை. அப்புறம் இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் சாமி இருக்குது. அந்த பெருமாள் சாமிக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நிறைய பேருக்கு வந்து பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க. இந்த சைடு நீங்கள் சனிக்கிழமை வந்தீங்கன்னா கொஞ்சம் விசேஷமாகவே இருக்கும். வந்து நீங்கள் பாருங்கள். இந்த கோட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக தான் இங்கே இருக்குது. நிறைய வந்து திருடு போயிட்டு, அதாவது காணாமல் போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், நீங்களே அதை பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே துளஜா இருக்கார்ல, அவரோட காதலி பார்த்தீங்கன்னா உமாபாய் அப்படிங்கிறவங்க இங்கேயே இறந்து அவங்கள இங்கேயே சமாதியாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதை நிறைய பார்க்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான் உங்களுக்கு நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீணாக போயிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி எல்லா செவரும் கீழே விழுந்து அங்கே உள்ளே போய் பார்க்க முடியலை.
அது அவங்க சுத்தம் பண்ண பிறகு நம்ம பார்க்க முடியுதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கோயிலை பற்றி நிறைய விஷயம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கோயில் போகலாம், எந்த கோயிலோட வரலாறை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதையும் நம்ம செய்வோம். நன்றி, வணக்கம்.